Dindigul Vivasayi YouTube நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னிமலைக்கு ஈரோடுக்கு நடுவில் ஒரு இடத்துல ஒரு 850 பை குப்பை வந்து ஆட்டாம்புழுக்கம் வந்து இறக்க வந்திருக்கோங்க. இன்றைக்கி அந்த குப்பைக்காரங்களே வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக கம்பெனியில் வேலை பார்க்குற ஹிந்திக்காரனுங்க இறக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு 7-8 பேர் இறக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து லோடு பார்த்தீங்கன்னா வச்சு கொடுக்குற லோடு இல்லைங்க, இறக்கி மட்டும் விடுறது. அவங்க நம்ம வந்து வண்டியை கொண்டு வந்து காட்டில் நிப்பாட்டாங்க. உள்ளே வந்து ஃபுல்லாமே மழை பெஞ்சனால வண்டி உள்ளே போக முடியலைங்க. அதனால் அவங்க டிராக்டர் விட்டு அங்கே அங்கனைக்கு போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லாமல் நம்ம ஓரம் கட்டி வண்டி நிப்பாட்டி வச்சுங்க. வண்டியில் பார்த்துருப்பீங்க இது எவ்வளோ இந்த அளவுக்கு லோடு ஏறி இருக்குது அப்படின்னு. ஈச்சர் தாங்க. ஈச்சரில் ஒரு 15 டன் 16 டன்னுக்கு வந்து நமக்கு இப்போ குப்பை வெயிட் இருக்குங்க. ஃபுல்லாமே இறக்கிட்டு இருக்காங்க. 7-8 பேர் இறக்குனாங்க. இன்றைக்கி ஃபுல்லாமே அதுதான் இங்கே போயிட்டுருக்கும். இன்னொரு நடையும் கேட்டிருக்காங்க. இது இறக்கிட்டு அப்புறம் இன்னொரு நடை கொண்டு வந்திருப்போம். பார்த்தீங்கன்னா காய் எதுவுமே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. அதனால் என்ன நம்ம சொல்லியிருந்தோம்னா, இது மரமேறியை கூப்பிட்டு இருக்கிற மட்டையை இந்த குறும்பையெல்லாம் கழிச்சு விட்ருங்க. அப்புறம் இந்த உரத்தை வைங்க, உரத்தையும் கல் உப்பும் வச்சு விடுங்க. அப்புறம் கொஞ்சம் டிஏபி யூரியா ரெண்டையும் கலந்து வச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எந்த அளவுக்கு காய் பிடிக்குன்ற ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்க புதுசாக வைக்கிறதுனால நம்ம இந்த ஐடியா வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஸோ இது பார்த்துட்டு அடுத்து நல்லா இருந்துச்சுன்னா மேற்கொண்டு அடுத்து 6 மாதத்துக்கு ஒரு டைம் வைக்கிறதா என்னன்றதை பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு இறக்கிருக்குங்க. ஒரு மூட்டை ஒன்று 100 ரூபாய்க்கு உங்களுக்கு இறக்கி கொடுத்துருக்குது. இறக்கி கொடுக்குறது எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால நம்ம அந்த ரேஞ்சுக்கு பண்ணி கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து தடத்தில் வந்து உள்ளே வராதுங்க வண்டி. உள்ளே கொஞ்சம் உள்ளே டீப்பாக உள்ளே போகிறனால நம்ம அந்த ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லைன்னா ஒரு 5 ரூபா 3 ரூபாலேருந்து 5 ரூபா வரைக்கும் கம்மி பண்ணி ஓரளவுக்கு அனுசரித்து கொடுத்துருக்கலாங்க. ஓரளவுக்கு வந்து டிராக்டரில் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து மரங்களுக்கெல்லாம் வந்து நம்ம சுமக்க சொல்லிட்டோம். ஏன்னா டிராக்டரில் வந்து ஒரு 2 பேர் 3 பேர் கூட போயிடுறாங்க. நமக்கு இங்கே நேரம் ஆகிட்டு இருக்கும். அதனால் வந்து சும்மா நின்றுட்டு இருந்த ஹிந்திக்காரங்க பூராமே வந்து மரத்துக்கு செமந்து போய் போடுங்கடா அப்படின்னு சொல்லியாச்சுங்க. ஸோ அதான் செமந்து கொண்டு போயிட்டுருக்கானுங்க. எல்லாருமே ஓரளவுக்கு வேக வேகமாக தான் வேலை பார்த்தானுங்க. ஸோ எல்லாமே போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 நாள் உணர வச்சு போட சொல்லியிருக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் குப்பை கொஞ்சம் ஈரமாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கனால. அதனால் 2 நாள் உணர வச்சு அப்புறம் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். 2 நாள் உணர வச்சாங்கன்னா அந்த வெயிலுக்கு வந்து ஓரளவுக்கு சரியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி அவங்களும் பண்ணிட்டாங்க. ரவுண்ட் எடுக்கிறதுக்கு எல்லாமே மிஷினில் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஃபுல்லாமே ட்ரிப்பு தான் போட்டிருக்காங்க. எல்லாமே இறக்கி கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க தெரியும் மூட்டை வந்து இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் போட்டாச்சுங்க. எல்லாமே கொண்டு வந்து ஓரளவுக்கு மரங்களுக்கு பூராமே சேர்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இந்த தடத்துக்குள்ளே வராதுங்க. உள்ளே தண்ணி போயிட்டுருக்கனால வரல. அதனால் அங்கிட்டே வந்து நிப்பாட்டியாச்சு. தோப்புக்கு மேவாரமாக நிப்பாட்டியாச்சுங்க. இது வெளியே வர பாதை, கை கால் கழுவிட்டு வெளியே போயிடலாம் அப்படின்ட்டு தோட்டத்தை ஒட்டியே வந்து வாய்க்கால் போயிட்டுருக்குங்க இவங்களுக்கு.
அதனால் ஓரளவுக்கு நல்லா சௌரியமாக இவ்வளோ தண்ணி பாஞ்சுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறும்பை வந்து அதிகமாக பிடிக்கலைங்க. இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது வந்து உரம் தேவைப்படுச்சு அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம வந்து வச்சும் கொடுக்குறோம், நம்ம இறக்கியும் கொடுக்குறோங்க. நம்மகிட்ட வந்து ஒரு 5-6 வெரைட்டியான எருவு கிடைக்கிது. பியூராகவும் வாங்கிக்கலாங்க. கலப்பு உரம் வந்து சமயத்துக்கு வந்து ஒரு பல்க் ஆர்டர் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ அதே மாதிரி வாங்கிக்கலாங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள், அல்லது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.